இன்றைய ஜெபத்தின் செய்தி தேதி இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய தலைப்பு கிறிஸ்துவின் அபரிமிதமான கிருபையை அனுபவிக்கவும். இன்றைய வேத வசனம் ரோமர் ஆறு ஒன்று முதல் பதினான்கு வரை. கிறிஸ்துவின் ஏராளமான கிருபையை அனுபவிப்பதற்கான நிபந்தனைகள் உள்ளன. தி வாட்ச்மேன் is partisan வளர்க்க கப்பல்களை தயார் செய்து வருகிறது. முதலில் அதிலுள்ள உள்ளடக்கத்தை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். உள்ளடக்கத்தில் சிம்மாசனத்தின் உள்ளடக்கம், கடவுளின் ராஜ்யத்தின் படைப்புகள், சிம்மாசனத்தின் எஜமானர், பரிசுத்த திருத்துவம் மற்றும் மவுண்டில் இயேசு பேசிய சிம்மாசனத்தின் பதில் பூமியின் முடிவுகளுக்கு ஆகியவை அடங்கும். அலிவ்ஸ் அப்போலோ அப்போஸ்தலர் ஒன்று ஒன்று முதல் எட்டு வரை. கடவுளின் சாயலை அணிந்திருக்கும் நீங்கள் இந்த உடன்படிக்கையில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் கடவுளின் ஜீவ சுவாசம் மற்றும் பரிசுத்த ஆவியை மட்டுமே பெற வேண்டும். ஆதியாகமம் ஒன்று இருபத்தேழு, ஆதியாகமம் ரெண்டு ஏழு, யோவான் இருபது இருபத்தி ரெண்டு மற்றும் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. இவைதான் காவலாளியின் பார்ட்டிசனை கட்டும் முறைகள். எல்லாவற்றிற்கும் மேலாக காவலாளிகளுக்கு இருபத்தி நான்கு நடைபெற வேண்டும். அதன்படி நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் மட்டும் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு மற்றும் காத்திருங்கள். இந்த நேரத்தில் வெளிப்படுவது தளம். மேலும் தொடர்ந்து ஜெபித்து காத்திருப்பதன் மூலம் அப்போஸ்தலர் ஒன்று பதினான்கு ஒளியை பிரகாசிக்கும் காவற்கோபுரம் உருவாக்கப்படும். ஜெபத்தில் அர்ப்பணிப்புடன் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு மற்றும் காத்திருப்பதன் மூலம் கடவுள் தொடர்பு கொள்வதற்கான ஆண்டெனா நிறுவப்படும். இவை வாட்ச்மேன் அமைப்பு. குறிப்பு ஒன்று. கிறிஸ்துவின் அபரிதமான கிருபையை அனுபவிப்பதற்கான அடிப்படைகள். மிக அடிப்படையான கேள்வி, எனது எஜமானர் யார்? உங்கள் எஜமானர் கடவுள் என்றால் நீங்கள் அவருடைய வேலைக்காரன். உலகம் உங்கள் எஜமானர் என்றால் நீங்கள் சாத்தானுக்கு அடிமை. தேவாலயம் போராடும் சுய இன்பம், தேவாலயத்தை எதிர்க்கும் பழைய சட்டம் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் விடப்பட வேண்டும். மேலும் மாம்சத்தின் அடிமைத்தனத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். குறிப்பு ரெண்டு. கிறிஸ்துவின் அபரிதமான கிருபையை அனுபவிக்கும் அனுபவம். நீங்கள் கர்த்தரில் நம்பிக்கையாய் வைத்து மகிழ்ந்தால் நீங்கள் ஏராளமான கிருபையை அனுபவிப்பீர்கள். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்று முதல் ஆறு வரை. இந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்களும் இதயமும் உங்கள் மூளையில் பதிந்திருக்கும் உங்கள் ஆன்மா நித்தியமானவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளது மற்றும் பதில்கள் வரும்.
குறிப்பு மூன்று. கிறிஸ்துவின் அபரிதமான கிருபையை அனுபவிக்கும் ஆசீர்வாதத்தின் தொடர்ச்சி. கிருபையின் தொடர்ச்சியை பெறுவதற்கு எப்போதும் செயல்படுத்தப்பட வேண்டும். அம்சங்கள் உள்ளன. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பன்னிரண்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை. இவை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அறிந்து கர்த்தருடைய ஊழியக்காரர்களை மதிப்பது, வார்த்தையில் பதில்களை காட்டுவது, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதும், மேலும் அது சிம்மாசனத்தின் சக்தியை அனுபவிக்க தொடர்ந்து ஜெபிக்கிறது மற்றும் எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்ல கடவுளின் சித்தத்தை கண்டிருக்கிறது. மேலும் இது தீர்க்க தரிசனங்களையும் பரிசுத்த ஆவியையும் வெறுக்கவில்லை, அவற்றை அழிக்கவில்லை. இந்த நேரத்தில் நற்செய்தியின் அசல் நிலையத்தை வைத்திருப்பதன் மூலம் ஒரே சக்தி, பரிசுத்த ஆவியானவர் மற்றும் சேர்ந்த உறுதி நீங்கள் விசுவாசிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக மாறுவீர்கள். அவ்வாறு செய்யும்போது ஏழு எச்சங்கள் போலவே எபிரேயர் பதினொன்று மக்கள் மற்றும் ஆரம்பகால சர்ச்சின் உறுப்பினர்கள் கடந்த காலம் ஒரு முழுமையான ஊஞ்சல் பலகையாக மாறும். இன்றைய அனைத்தும் எதிர்காலமாக பார்க்கப்படும், மேலும் எதிர்காலம் உலகமாக்கப்படும். உடன்படிக்கை பிரார்த்தனை. அன்புள்ள கடவுளே, இன்று உங்கள் அற்புதமான கிருபை வரட்டும். மேலும் எல்லா விசுவாசிகளையும் காப்பாற்றும் ஆசீர்வாதத்தில் நான் நிலைத்திருப்பேன். நான் விசுவாசிக்கும் பகுதி முழுவதும் பார்ட்டிசன்களை வளர்க்கலாம். இந்த ஒளியை ஒளிர செய்ய என்னை பயன்படுத்து. இயேசு கிறிஸ்துவின் பெயரில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.